You can now make online payments to Central Environment Authority via GovPay.
பொத்துவில் லாவுகலை பிரதேச செயலக எல்லைக்குள் அமைந்திருக்கின்ற சுமார் ஐநூற்றி இரண்டு ஏக்கர் நெற்காணிகள் பல ஆண்டு காலமாக பொத்துவில் விவசாயிகளினால் செய்கை பண்ணப்பட்டு இரண்டாயிரம் ஆண்டு முதல் சுமார் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் செய்கை பண்ணப்படாமல் ஆக்கப்பட்டுள்ளன. வன இலாகா வன சீவராசிகள் திணைக்களத்திற்கோ வேறு எந்த திணைக்களத்துக்குமோ உரிமை இல்லாத இவை இரண்டு பிரதேச செயலக பிரிவு மக்களாலும் உரிமை கோரப்பட்டு வருகின்றன. கடந்த அரச காலத்தில் இதனை பிரித்து வழங்க வேண்டும் என்று பாராளுமன்ற கட்டிடத்தில் ஜனாதிபதியின் செயலாளர் உட்பட அநேக இதனுடன் தொடர்பட்ட திணைக்களங்கள் எல்லா அதிகாரிகளும் முன்னிலையிலும் தீர்மானம் எடுக்கப்பட்டது. ஆனால் கடந்த அரசாங்கம் மாறிவிட்டதன் காரணமாக தற்போது இந்த காணிகளை ஒரு நியாயமான அடிப்படையில் தலா இருநூற்றி ஐம்பது ஏக்கர் வீதம் லாகுகளை பொத்துவில் பிரதேச மக்களுக்கு இடையிலே பிரித்து வழங்க வேண்டும் என்று விவசாயிகளும் இணக்கம் கண்டுள்ளனர். அம்பாறை மாவட்ட பிரதேச இணை இணைப்பு குழு கூட்டத்திலும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இக்காணிகளை விரைவாக பயிற்சிகைக்கு பயன்படுத்தும் பொருட்டு அரசாங்க அதிபர், லாகுகலை பிரதேச செயலாளர், பொத்துவில் பிரதேச செயலாளர், டிசிசி சேர்மன் போன்றோரை கொண்ட ஒரு குழுவை நியமித்து இந்த காணிகளை பிரித்து வழங்க நடவடிக்கை எடுக்க முடியுமா என்று கேட்க விரும்புகிறேன்.
මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ ඉල්ලීම මම අමාත්‍යාංශයට ඉදිරිපත් කරන්නම්. ඊට පසුව ඔබතුමා සම්බන්ධ කරගෙන මේ කටයුතු සාකච්ඡා කරන්න පුළුවන්කම ලැබේවි.
கடந்த பல ஆண்டுகளாக பொத்துவில் லாகுகலை விவசாயிகளினால் பயிர் செய்யப்பட்டு வந்த இரத்தல் மேற்கு பள்ளியடுவட்டை என்று அடையாளப்பட்டிருக்கின்ற காணிகள் கடந்த எட்டு வருட காலமாக வன இலாகாவினால் நீதிமன்றம் மூலம் செய்கை பண்ணப்படாமல் தடுக்கப்பட்டு வந்திருக்கின்றது. சுமார் அறுபத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த விவசாயிகள் தங்களது வாழ்வாதாரத்தின் அடிப்படையில் வாழ்வாதாரங்களை இழந்திருக்கின்றார்கள். சுமார் நூற்றி எண்பது ஏக்கர் இதனுள் அடங்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் எட்டாம் ஆண்டு முதல் செய்கை பண்ணப்பட்டு வந்த இந்த காணிகள் டிஏடி பதினாறு பதினெட்டு நாற்பதாம் இலக்கத்தின் கீழ் விவசாய அமைப்பாக பதிவு செய்யப்பட்டும் ரெண்டாயிரத்தி பதினைந்து நான்கு ஒன்பதில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினாறாம் ஆண்டுகளில் விவசாயம் செய்ய பிரதேச செயலாளர் அனுமதி கோரி சிபாரிசு செய்ததன் அடிப்படையிலே வன இலாகா திணைக்களமானது இரண்டாயிரத்தி பதினான்கு பதினொன்று இருபத்தி ஏழாம் தேதி விவசாயம் செய்ய பதினைந்து பதினாறு போகத்துக்காக அனுமதி அளித்தது. இரண்டாயிரத்தி பதினைந்து பத்து இருபத்தி ரெண்டாம் தேதிய விவசாய கூட்டத்தில் நூற்றி எண்பது ஏக்கர் விவசாயம் செய்வதற்கும் அனுமதி வழங்கப்பட்டது. லாகுகலை பிரதேச பிரிவில் இது சம்பந்தமான கூட்டங்கள் நடைபெற்றிருக்கின்றது. குறித்த விவசாயிகளில் பதினேழு பேருக்கு மாத்திரம் நீதிமன்றிலே இருபத்தி ஐந்து அறுநூத்தி எண்பத்தி நாலு எஃப் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் இலக்க வழக்கும் நடைபெறுகின்றது. என்னுடைய கேள்வி என்னென்றால், கடந்த முப்பதாம் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக விவசாயம் செய்து வந்த இந்த காணிகள் சாதாரண காடுகளாக பிரகடனப்படுத்தப்பட்ட பின்னரும் செய்கை பண்ணுவதற்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த காணிகளில் விவசாயம் செய்து வந்த காணிகளை சுமார் எழுபது ஏக்கர் அளவில் இருக்கின்றது. அந்த காணிகளையும் செங்காமம் சர்வோதயபுரத்திலே ஹிஜ்ரத்தால் இருக்கின்ற காணிகளையும் நீங்கள் அமைச்சரவையிலே எடுக்கின்ற தீர்மானங்களின் அடிப்படையில் விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க முடியுமா என்று கேட்க விரும்புகின்றேன்.